அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு குழம்பு மட்டும் வையுங்க, மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட குழம்பு என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதை செய்வதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுவும் பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் உற்சாகமாக எழுந்திருச்சு சின்ன ஒரு எளிமையான வழிபாடுகள் கூட வீட்டில் செஞ்சுட்டு அவங்க வேலைகளுக்காக இருந்தாலும் சரி எதற்காகவாவது கண்டிப்பாக அந்த பூஜைக்கு வந்து ரொம்ப பெண்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லார் வீடுகளிலேயும் ரொம்ப பெரிய பூஜையறை வச்சு நான் பெரிய வழிபாடு செய்யலைன்னா கூட ஒரு சின்ன விநாயகர் படமாவது வச்சு அதுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த வீட்டில் உண்மையிலேயே ரொம்ப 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 நல்ல அதிர்வலைகள் இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில வந்து எப்படியாவது நம்ம ஒரு படி மேலே ஏறிட மாட்டோமா அப்படின்னு நம்ம மாடு மாதிரி தினமும் உழைக்கிறோம், வேலை செய்யறோம், எப்படியாவது நம்மளும் வாழ்க்கையில ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேறணுங்கிற முயற்சி எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுக்கு அதிர்ஷ்டமும் அந்த லக்கும் கடவுளினுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு வேணும். அப்படி வேணுங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இறை வழிபாடு வந்து கட்டாயம் செய்யுங்க. நாங்கள் வேலைக்கு போகிறோம், நான் பல வேலை பார்க்குறோம்மா, அதனால இதுக்கெல்லாம் எனக்கு நேரமே கிடையாதுன்னு சொல்றவங்க கூட ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்க ரொம்ப பெருசாலாம் செய்ய வேண்டாம், வெள்ளிக்கிழமையாவது தீபம் ஏற்றி வச்சு உங்களால் என்ன முடியுமோ இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த குழம்ப வைங்க. நீங்கள் தினமும் சமையல் செய்வீங்க, இதுக்காக நாம் தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நாம் இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைக்க சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த இனிப்பு வகைகளை வைக்காவிட்டாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் வச்சிங்க, இல்லை இந்த ஒரு குழம்பை நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிப்பாள். அப்பேற்பட்ட குழம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா என்ன பண்ணுவோம், மகாலட்சுமிக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், இது மாதிரியான இனிப்பு வகைகளை நாம் நெய்வேத்தியமாக வைப்போம். இதில் நிறைய பேர் வந்து தோழிகள் ஒருத்தங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அம்மா நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே சமையல் நாங்கள் காலையில் டிஃபன் செய்யணும், மத்தியானத்துக்கு லஞ்சு ரெடி பண்ணிட்டு குழந்தைங்கள ரெடி பண்ணி ஹஸ்பண்டை ரெடி பண்ணி நாங்களும் ரெடியாகி வேலைக்கு ஓடுற அவசரத்தில் இதை தனியா எங்களால ஒரு கற்கண்டு சாதமோ இல்லை ஒரு பால் பாயாசமோ எங்களுக்கு வைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க தனியா செய்யாவிட்டாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு குழம்பு வைங்க. நான் எப்பயுமே நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். அப்போ இது வந்து உங்களுக்கு வீட்டுல சமையலுக்கும் ஆச்சு, நீங்க கடவுளுக்கு நெய்வேத்தியத்துக்கும் செஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி ஒரு பொருள் என்ன அப்படின்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்புல சாம்பார் வைக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. துவரம் பருப்பு நீங்க வீட்டுல அடிக்கடி செய்ய ஆரம்பிக்கிறீங்க, துவரம் பருப்பு வந்து வீட்டுல நிறைவா இருக்குது அப்படின்னா அங்க பணப்புழக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வும் நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது முருகனுக்கு எவ்வளவு உகந்ததோ மகாலட்சுமிக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். நீங்க சுத்த அன்னம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். எப்பயும் நம்ம லஞ்சு செய்வோம். நீங்க என்ன பண்ணுங்க, சாப்பாடு பண்ணுங்க. சாப்பாடு பண்ணிட்டு துவரம் பருப்பு சாம்பார் வச்சிருங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு சாம்பார் சாதம் நீங்க அதை கடவுளுக்கு நைவேத்தியமாக வச்சு நீங்க வழிபாடெல்லாம் முடிச்சிட்டு அதே நீங்க லஞ்சுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி நீங்க எடுத்துட்டு போயிடலாம். நீங்க தனியா அதுக்காக செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அம்மா எங்களுக்கு அதுக்கு கூட டைம் இருக்காது, நாங்க வந்து லஞ்ச் வந்து ஆஃபீஸ்லயே நாங்க வந்து சாப்பிட்டுப்போம், காலையில வெறும் டிஃபன் மட்டும்தான் செய்வோம், எங்களுக்கு அதுக்கு தான் டைமே இருக்கும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா சாதம் மட்டும் வைங்க. சாதம் வச்சு அதுல வேக நீங்க அரிசி வேகும் போதே அரிசி போடுறீங்க இல்லைங்களா, அப்பயே கொஞ்சமா ஒரு 4-5 பருப்பு துவரம் பருப்பு அதுல போட்டு வேக வச்சு நீங்க அதை அப்படியே சுத்த அன்னம் மட்டும் நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம் கடவுளுக்கு. இது மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒன்றும் நீங்க வீட்டுல குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா சாம்பார் துவரம் பருப்புல நீங்க சாம்பார் வைக்கலாம். கூட காய்கறிகள் எது வேண்டுமானாலும் சேர்த்திக்கலாம். அதாவது சேர்க்கக்கூடாத காய்கறிகள்னா கீரை கடையிறது அப்படிங்கிறது அன்னைக்கு செய்யவே கூடாது. எக்காரணத்தை கொண்டு கீரை வந்து நீங்க பொரியல் பண்ணலாம். ஆனா கீரையை வந்து நம்ம கடைவோம் இல்லைங்களா, அதெல்லாம் செய்யக்கூடாது. பாவக்காய் செய்யக்கூடாது, வாழைப்பூவும் செய்யக்கூடாது. அதே மாதிரி அசைவம் முற்றிலுமாக நம்ம தவிர்க்கக்கூடியது. வெள்ளிக்கிழமையில இது மாதிரி உணவுகளை சமைக்காம இப்ப துவரம் பருப்புல ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம். இல்ல மொச்சப்பயிறு போட்டு கத்திரிக்காய் போட்டெல்லாம் நிறைய பேர் சாம்பார் வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார் வைக்கலாம், பீன்ஸ் கேரட் இது மாதிரி போட்டு கூட நீங்க சாம்பார் வைக்கலாம். இது மாதிரி காய்கறிகளை போட்டு நீங்க சாம்பார் வச்சு அதையுமே நீங்க கடவுளுக்கும் படைச்சிட்டு நீங்களும் லஞ்சுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். இப்போ உங்களுக்கு வேலையும் சுலபமாக இருக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களுமே இதை செஞ்சு பாருங்க. வெள்ளிக்கிழமைகள்ல கண்டிப்பா இந்த துவரம்பருப்பு சாம்பார் அப்படிங்கிறது வைத்தே தீர வேண்டும். ஏன்னா அதுதான் ரொம்ப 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 நல்லது. ஆனா வெள்ளிக்கிழமையில நிறைய பேர் வந்து புளிக்குழம்பு வைப்பாங்க, காரக்குழம்பு வைப்பாங்க, ரசம் வைப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீரை கடைகிறது, பாவக்காய் குழம்பு வைக்கிறது, வாழைப்பூ பொரியல் பண்றது, இது மாதிரியான உணவுகளை சமைக்காமல் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பிடித்த இனிப்பு வகைகளையும் இந்த துவரம்பருப்பு சாம்பாரையும் நாம செய்யும் பொழுது மகாலட்சுமி நம்ம வீட்டுல தங்குவாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே வறுமை தரித்திர நிலைகள் இருக்கவே இருக்காது. அப்ப நம்ம குடும்பம் ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி நிறைந்த இடமாக மாறும். அந்த இடத்துல பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அப்போ கண்டிப்பா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ ஒரு 2-3 வாரம் நீங்க இந்த வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீங்க பாவக்காய் குழம்போ இல்லை வேறு ஏதாவது புளிக்குழம்பு காரக்குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மற்ற நாட்களில் அதை வச்சுக்கோங்க. நான் அதை வைக்கவே கூடாது, அதை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்ல வரல. வெள்ளிக்கிழமை அதை செய்யாமல் மற்ற நாட்களில் நீங்கள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை துவரம்பருப்பு சாம்பார் வைங்க. அதுக்கும் உங்களால் முடியலையா, சாப்பாடு வேகும் பொழுதேவும் 4-5 துவரம்பருப்பை போட்டு அதோட வேக வச்சு அந்த சாதத்தை அப்படியே அந்த பருப்போட எடுத்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த சாப்பாடை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பண விஷயத்துல பல மாற்றங்கள் ஏற்படும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.